ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? ப்ரோக்கோலி வர நான் எப்படி செய்கிறேன்னு தான் செய்முறை செய்து காட்ட போகிறேன். எண்ணெயை கொதிக்க விட்டு கடுகு, பெருஞ்சீரகம், வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலையெல்லாம் போட்டு நல்லா பொன்னிறமாக வதக்கி எடுத்துட்டு கழுவி வச்ச ப்ரோக்கோலியையும் வதக்கின சட்டியில் போட்டு தேவையான அளவு உப்பு, தேவையான அளவு மஞ்சள் தூள். நான் எப்போவுமே ப்ரோக்கோலிக்கு மாசித்தூளும் மிளகாய் வெட்டுத்தூளும் சேர்த்து வறுக்கிறேன்னா நல்ல சுவையாக இருக்கும். கண்டிப்பாக இப்படி செஞ்சு சாப்பிட்டு பாருங்க. மாசி எப்போவுமே வரைக்கு டேஸ்ட்டாக கொடுக்கும், எந்த வரையாக இருந்தாலும். அதோட ஃப்ரெஷ் தேங்காய்ப்பு போடுறேன்னா இன்றைக்கு ஃப்ரெஷ் தேங்காய்ப்பு போடாமல் டீப் ஃப்ரிட்ஜர் தேங்காய்ப்பு போட்டு நல்ல வரையோண்டு தயார் செஞ்சுட்டேன். கண்டிப்பாக இப்படி நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்க. நல்ல சுவையாயும் விருப்பப்பட்டும் சின்னாக்களும் சாப்பிடுவீங்க. சோறோட பிணைஞ்சு சாப்பிட நல்ல சுவையாக இருக்கும். இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், பாய் பாய்.
The government can't stop.